மச்சி மச்சினிச்சி வச்சுக்கலாமா ஏயா ஏ மச்சினிச்சி மச்சினிச்சு நான் கட்டிக்க வேண்டியானே அதை வச்சுக்கிறீ தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு வச்சுக்கிறதுல தான் போதே கட்டிக்கிறது ஒன்று அப்புறம் வச்சுக்கிறது ஒன்று இப்போலாம் அப்படி கதை டைட்டு வைக்கிறதே கொஞ்சம் சிக்கலாக இருக்குது சிவசம்பு ஓம் சக்தி முருகா இவெல்லாம் வச்சுங்களே டேரக்டர் சங்கியோன்றாங்க சாமி பேர் வைக்கிறானு இப்போ அப்படி ஆய் வச்சுப்போம் உலகத்துல இப்பெல்லாம் இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அப்போ எடுத்துட்டாரு அண்ணாமலைன்ட்டு இப்ப எடுக்க முடியுமா அண்ணாமலை பேர் வைக்க முடியுமா ஓ அண்ணாமலை பேர் வச்சிருக்காரு ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின் இதுக்கப்புறம் அண்ணாமலை பேரை வைக்க முடியாது திருவண்ணாமலை வைக்கிறது டவுட் தான் நம்மளுக்கு அனிமே அந்த அளவுக்கு நூறு அண்ணாம மேல வந்துட்டாரா அது ஏப்படி சிக்கலாய்ப்பு போச்சு இப்போ இந்த சிவசம்பு அண்ணாமலை அருணாச்சலம் படையப்பா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான் ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணார் பாவம் அவரும் பில்டப் பண்ணியிருக்காரு ஆனால் பகவதி பாலா வந்து ஒரு ஒரு விவரமான இயக்குனர் ஏன்னா ஃபஸ்ட்டே கொண்டாத ஹீரோ நிறுத்திட்டா ஏதாவது விமர்சனம் பண்ணுவாரோ கலர் சரியில்லை உயரம் சரியில்லை அவ்வளோ நான் நினச்ச மாதிரி இல்லை இப்படிலாம் சொல்லிடுவாரன்ட்டு ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு வயசில் ஒன்று அப்புறம் நாற்பத்தஞ்சு வயசில் ஒன்று இப்படி காட்டி காட்டி கடைசியாக எதை கட்டினாலும் ஓகேன்னு சொல்கிறாலும் கொண்டு வந்துட்டு கடைசி கூட காட்டியிருக்காரு அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது ஏன்னா முப்பது நாற்பது இப்போ தானே பதினெட்டு இருபது காட்டுறாரு ஓகேட்டார் கல்யாணம் ஆச்சா நைட்டு கொஞ்சம் நோட் பண்ணிக்கோமா முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஃபீல் பண்ணியிருக்காரு நோட் பண்ணிக்கோங்க அனைவருக்கும் வணக்கம் இந்த சபையில் கொஞ்சம் ரொம்ப உஷாராக பார்த்து பேச வேண்டியிருக்கு ஏன்னா என் நீதி அரசர்கள் அமர்ந்துருக்காங்க ஆமாம் அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணா கர்ணகரன் அவர்களாம் வந்திருக்காங்க ஆமாம் அரசியல் சார்ந்தவங்க கொஞ்சம் உஷாராக பேசணும் ஆமாம் கரெக்டாக குறிப்பிட்டார் நீதி அரசுன்னு சொல்லுங்கள் நிதி அரசுன்னு சொல்லாதீங்கன்ட்டு ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு ஆமாம் நீதி அரசுங்கிறது நமக்கானவங்க தர்மத்துக்கானவங்க நீதிக்கானவங்க நிதி அரசுங்கிறது தெரியும் உங்களுக்கு டோட்டலாக அப்படியே ஆப்போசிட் அவங்க அதனால் ரொம்ப நீங்கள் கவனம் சொல்லணும் ஆமாம் நிதிதர்சனையாக ஒரு நாட்டு நிறைஞ்சிருக்காங்க நீதிதரிசனம் கம்மியாக இருக்காங்க ஆமாம் அடுத்து உண்மையிலே இசையம் இப்போ இந்த இசைய வெளியிட்டிருக்கு நீங்களும் வந்து ரொம்ப சந்தோஷம் ஆமாம் நாங்களாம் நான் சிந்துலண்ணே நாங்கள் அனுப்ச்சிலேன் என்னச்சுனா நாங்கள் எங்கள் குடும்பம் எங்களுக்குள்ளே வாழ்த்துக்கிறது எங்கள் கடமை ஆனால் நீங்கள் உண்மையிலேயே வந்து வாழ்த்துறது எங்களுக்கு பெருமை அப்புறம் செந்திலண்ண ஆமாம் என்னோட என்னோட படத்தில் ஒரு நடிக்கலை இது வரைக்கும் இதுக்கப்புறம் நடிப்பாங்க ஆனாலும் எதிரும் புதரும் படத்தில் அந்த காமெடி ட்ராக் நம்ம எழுதுனது ஆமாம் அதில் கவுண்டு மணியானன்னு செந்திலன்னு நடிச்சிருக்காங்க என்னோடய காமெடி ட்ராக்கு நடித்தது அப்போயே நான் வெட்டியடி நடிச்சிட்டேன் அப்பா நம்ம ஒரு காமெடி ட்ராக்கு நம்மளோட வசனத்தை கவுண்டு மணியானன்னு செந்தில் பெஸ்ட்டாங்களே அப்பயே எனக்கு ஒரு நிறைவு அப்புறந்தான் திருப்பாச்சி சிவகாசிலாம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் ரதி தேவி அவர்கள் ஒன்று சொன்னாங்க பேசும்போது எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும் இதற்காக எத்தனை முறை வேண்டாலும் நான் தோற்று கொண்டே இருப்பேன் நாங்கள் நீங்கள் ஜெயிச்சு கொண்டே இருக்கணும் நீங்கள் எப்போதில் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க ஏன்னா என்னைக்கு இங்கே மாமியாரை கூப்பிட்டு வந்து மேடையில் ஏற்றி சால்வ் போட்டுட்டிங்களோ அன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மாமியோட கூப்பிட்றதே ஒரு விஷயம் அதில் மேடல் ஏற்றி சால்வு பூத்தி அப்புறம் நீங்கள் சரியான ஒரு வீரப்பெண்மின்னு சொல்லலாம் ஆளுமைன்னு சொல்லலாம் இது மிகப்பெரிய வெற்றியும் சொல்லலாம் அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பெண்ணு சொல்லலாம் என்னென்னு சொல்லலாம் உங்களை அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சிமாவில் வெற்றி அடைஞ்சிடுவீங்க ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணார் கதை நகி பாவம் அவரும் பில்ட் பண்ணியிருக்காரு ஆனால் பகவதி பாலா வந்து ஒரு ஒரு விவரமான இயக்குனர் ஏன்னா ஃபஸ்ட்டே உண்டாத ஹீரோன்னு நிறுத்திட்டா எதை விமர்சனம் பண்ணுவாரோ கலர் சரியில்லை உயரம் சரியில்லை அவ்வளோ நான் நினச்ச மாதிரி இல்லை இப்படிலாம் சொல்லிடுவாருன்ட்டு ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு வயசில் ஒன்று அப்புறம் நாற்பத்தஞ்சி வயசில் ஒன்று இப்படி காட்டி காட்டி கடைசியாக எதை கட்டினாலும் ஓகேன்னு சொல்லு கொண்டு வந்துட்டு கரைச்சி கூட காட்டியிருக்காரு அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது ஏன்னா முப்பது நாற்பது இப்போ தானே ஒரு பதினெட்டு இருபது காட்டுறாரு ஓகேன்டார் அதனால் அங்கேயே நம்ம இயக்குன விவரமான ஆளாக இருக்கார் ஆமாம் இதெல்லாம் ஏமாண்டா அப்படியா ஆனால் உங்கள் கண்ணுக்கு அப்படி இருக்கலாம் எங்கள் கண்ணுக்கு ஹீரோனு கலையாக இருக்குது ரொம்ப கலையாக இருக்குது இந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க நம்மளுக்கு இருபத்தி நியூஸில் பார்ப்பாங்க பையன் பையன் போவான் மாப்பிள்ளை பார்க்க போவான் போனால் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மி அப்படின்னு வந்துடுவான் அப்புறம் இருபத்தெட்டு வயசில் போய் பொண்ணு பார்ப்பான் அந்தளவுக்கு கலர் இல்லை அப்படின்னு வந்துடுவான் அப்புறம் முப்பது வயசில் காட்டுவாங்க இப்போ பார்ப்பான் இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் குண்டாக இருக்குது அப்படின்னு வந்துடுவான் இப்படியே போயிட்டுருக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இவனை பொண்ணு வாக்கு கூப்பிட மாட்டாங்க ஏன்னா வய மாப்பிள்ளை வயசு முப்பத்தஞ்சி முப்பத்தஞ்சா கூப்பிட மாட்டாங்க அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்போ என்ன மனநில வரும்னா ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்ப நில நிலம் வரும் வரும்போது முப்பத்தி ஆறு முப்பத்திலே பொண்ணு வரும் அது வரும்போது டாப்ல அது மாதிரி முப்பத்தெட்டு வயசில் பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நடராஜ் கதை முன்னவர் அது கொஞ்சம் அந்த ரொம்ப பாதிப்பில் இருக்கார் இந்த படத்துக்கு வெற்றிக்கு அப்புறம் தான் ஓஹோ அப்படின்ட்டு அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை கிளைமாஸ்ல நம்மளை வந்து பொண்ணு காப்பாத்திருச்சேன் ஏ உலகத்தை காப்பாற்றுறேன் பொண்ணுதாயா நம்மளை பத்து மாசம் சுமந்து பெற்று உலத்தை கொண்டு வந்ததே பொண்ணுதான் பொண்ணை விட ஒரு ஒரு ஆணவை நேசிக்க முடியாது மனைவி விட ஒரு அக்கறை வந்து வேற எந்த பொண்ணுக்கு இருக்காது அக்கா தங்கச்சி மாதிரி பாசம் வேற எங்கேயுமே இருக்காது எல்லாத்துலேயும் பெண்கள் தான் அதனால் பெண்கள் காப்பாற்றுனா அது இங்கே பார்க்கணுன்னு நினைக்க முதல்ல அப்புறம் இந்த படம் மச்சினிச்சி மச்சிணிச்சி வச்சுக்கலாமா ஏயா ஏயா மச்சி நீச்சி மச்சினிச்சின்னா கட்டிக்க வேண்டியானே அதன வச்சுக்கிறீ தமிழ்நாட்டு நிறையா பேருக்கு வச்சுக்கிறதுல தான் போதே ஆ கட்டிக்கிறது ஒன்று அப்புறம் வச்சுக்கிறது ஒன்று அது மாதிரி யார் கவிங்கிறது அதான் டைரக்டர் இந்த வேலை பண்ணுவாங்க ஹீரோ நீ ஒரு ஹீரோ மச்சினிச்சு மச்சினு கூப்பிட்டு தப்பே இல்லை வச்சுக்க வேணாம் என்ன அர்த்தம் கட்டிக்கிட்டு வச்சுக்குங்க ஓகேயா அப்புறம் இந்த படத்தில் அப்புறம் பாருங்க அது ஒன்றே சமாளிக்க முடியலையா யோ அதெல்லாம் பழகிப்போம்ப்பா உங்களுக்கு இங்கெல்லாம் மூணு நாளெல்லாம் வச்சு சமாளிச்சுக்கிட்ட போய் நீங்கள் கற்றுக்குங்க சிவசும் டைட்டில் ஏன்னா சுந்தர்ஷிக்கு வாழ்த்து நன்றி சொல்லணும் எனக்கு அண்ணன் சொன்னார் அதான் இங்கே பெருதன்மே பெரிய இயக்குனர் ஏன் வெட்டி அடைஞ்சிருக்காங்கன்னா உனக்கு இருக்குங்க ஒரு டைட்லேயே ஒரு கதையை யாராவது கேட்டு உனக்கு கொடுத்து கொடுக்குறாங்கன்னா அவங்க உண்மையான திறமை செஞ்சு ஒரு டைட்டில் தான் இதை விட்டு எனக்கு ஒன்றுமே வழி இல்லை அப்படின்னா உனக்கு ஒன்று இல்லையே அர்த்தம் எனக்கு இந்த கதை இந்த கதை போச்சுன்னா சில கதையெல்லாம் நம்ம நம்ம நினைக்கிறவன் வரும் ஐயோ என் கதை போச்சுன்னு உட்காந்துங்க வாழ்க்கை முடங்கி போயிடும் ஒன்று போனானையா நான் திங்க் பண்ண முடியும் அப்புடின்னா வரும் உண்மையான கற்பனையாளன் உண்மையான திறமசாலி ஒரு கதையிலையும் ஒரு டைட்டிலையும் முடங்க மாட்டான் அதனால் சுந்தர்ஸ் வந்து இதிலேருந்து நம்ம நன்றியை சொல்லிக்கணும் இந்த சிவசம்போ அப்படிங்கிறது திருவண்ணாமலை என்னோட படம் என்னோடய படம் வந்து தெலுங்கில் ரீமேக் ஆச்சு சரி டப்பிங் ஆச்சு டப்பிங் ஆச்சு டப்பண்ணும் போது தெலுங்கில் அந்த படத்துக்கு பேர் சிவசம்போ நல்ல ஹிட்டு ஆமாம் இப்போ நான் கூட ஃபஸ்ட்டு ஃபோன் தான் சொன்னாங்க சிவசம்பு படத்துக்கு ஆடியோ வந்துருந்தேன் சார்ன்ட்டு நான் என்ன எதுன்னு விசாரிக்கல பகூதிபலா டைரெக்டர் சிவசம்பு நான் கூட ஆன்மீகம் போல இருக்குது அப்படின்னு ஓகேன்ட்டேன் வெறும் பிண்டிகமாக இருக்கு அதுவும் பார்த்தா அந்த மச்சு நிச்சயமச்சின் பாட்டில் அது கேமரா மேனோட டேஸ்ட்டா டைரக்ட் டேஸ்ட்டானு ஹீரோனுக்கு ஃபேஸை க்ளோஸ்ல கட்டின விட தொப்பில் கட்டுறது அதிகம் திரும்ப கூட போட்டு பாருங்க அங்கங்கே தான் தெரியும் முகம் தெரியுது அப்புறம் ஃபுல்லாக இதில் வேற பச்சைவந்தி வேற தொப்புள்ள பம்பரை விட்டுருக்காங்க ஆம்லெட் போட்டிருக்காங்க முதல்ல ஒரு பச்சை வந்தி விடுறாருங்க அது என்ன டெஸ்ட்னு தெரியல எனக்கு ஆ ஒரு பச்சை வந்தி விட்டு என்னென்னா தொப்புல போனால் வந்தி நிறம் மாறுதா அந்த பொண்ணு கலருக்கு ஏற்ற மாதிரி மாறுதா மாறல அது மாறல அது வந்து மரத்தில் மாறும் வயிற்றில் அப்படி மாறும் அது தன் மறந்துருக்கும் தன் குணத்தையே மறந்துருக்கும் மரம் மறந்துருச்சு அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அதனால இந்த சிவசம்போன்னு நான் வந்து அப்படி நினச்சிருந்தேன் ஒரு ஆன்மீகம் அப்படி இப்பெல்லாம் கதை டைட்டு வைக்கிறதே கொஞ்சம் சிக்கலாக இருக்குது இப்போ சிவசம்போ ஓம் சக்தி முருகா இப்படிலாம் வச்சுங்களே டய்டர் சங்கியோன்றாங்க சாய வைக்கிறான்னு இப்போ அப்படி ஆய்ப்பு வச்சுப்போம் உலகத்தில் இப்பெல்லாம் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அப்போ எடுத்துட்டாரு அண்ணாமலைன்ட்டு இப்போ எடுக்க முடியுமா அண்ணாமலை பேரை வைக்க முடியுமா ஓ அண்ணாமலை பேர் வச்சிருக்காரு ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கப்புறம் அண்ணாமலை பேரை வைக்க முடியாது திருவண்ணாமலை வைக்கிறது டவுட்டு தான் அவளுக்கு அனிமே அந்த அளவுக்கு அண்ணாமலை மேலே வந்துட்டாரா அது ஏப்படி சிக்கலாகி போச்சு இப்போ இந்த சிவசம்பு அண்ணாமலை அருணாச்சலம் படையப்பா இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டம்தான் நல்ல சிவசம்புன்னு பேர் வச்சாலும் நம்ம வந்து ஆன்மீகம் நினச்சோம் இருந்தாலும் நல்ல விஷயம் டே சொல்லியிருக்காரு பெண்கள் பெண்கள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பெண்கள் வந்து இன்னைக்கு விடுதலை அடைச்சிருச்சு பெண்கள் வந்து இன்னைக்கு ஆணுக்கு நிகராக வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம இருக்கோம் இந்தியா சுதந்திரம் அடைச்சிருச்சு இந்தியா ஒரு சுதந்திரம் நாடு என்பது எவ்வளோ ஒரு பொய்யோ சுதந்திரம் அடைச்சிருச்சு சுதந்திரம் கொடுத்துட்டான் நம்ம சுதந்திரமாக இருக்குமா அதே மாதிரி பெண்கள் அப்படி தான் பெண்கள் நம்மளும் சொல்லிக்கிற வேண்டியதான் அவங்களுக்கு விடுதலாம் இல்லை அன்னைக்கு காந்தி காந்தியில் சொன்னார் சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் காந்தியில என்ன சொன்னார் என்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு பெண்ணு நகையெல்லாம் போட்டுட்டு தனியாக போகிறாங்களோ தனியாக போய் அவங்களுக்கு எந்த பாதிப்பு அன்னைக்கு அன்றைக்கி தான் நம்ம நாடு உண்மையாக சுதந்திரம் நடத்தினார் இன்னைக்கு நைட்டு ஒரு பொண்ணு நகையெல்லாம் போட்டு தனியாக போச்சுன்னா நகையும் போச்சு கற்பும் போச்சு அன்றைக்கே நகை தான் போயிடுச்சு இன்னைக்கு கற்பும் போயிடும் ஆனால் இன்னைக்கு நம்ம சொல் நம்ம சொல்லிக்கிருக்கான் பெண்கள் பெண்கள் தூக்கி கொண்டாடிக்கான் இன்னைக்கு நா நாகரிகம் பெருக பெருக படிப்பு அறிவுலாம் கூட கூட அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு பெண்கள் நிலம மோசமாக இருக்கும் அது ஒன்று ஒத்துக்கணும் அந்த விஷயத்தை தான் நம்ம இயக்குநர் பகவதி பாலா கூடியிருக்கிறாரு இந்த பாட்டு ஒன்று வந்துச்சு புரட்சி பெண்ணு புதுமை கவிஞர் கவிங்கிறனால வரிகள் சூப்பராக தாங்க ஆமாம் மேடம் பேர் கவிதா கவிதா கூப்புசாமி ஒரு வரிகள் அப்படியே பெண்ணினத்துக்காக எழுதப்பட்ட ஒரு வரி ரொம்ப நல்லா இருந்துச்சுமா எனக்கு அந்த பாட்டை பார்க்கும்போது புதுமை பண்பு படம் இயக்குநர் நிமயம் பாரதராஜா அவர்களை இயக்கிய புதுமை புதுமை படத்தில் ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே தேவனின் தரும எல்லைகள் மீறுகின்றதோட்டார் அந்த எஃபெக்ட் அதே மாதிரி பொண்ணு க்ளோஸ் அப் நிறைய க்ளோஸ் அப் யூஸ் பண்ணி இந்த மச்சிச்சு மச்சி குளோஸ் அப் போடல அதை இங்கே யூக்கள் பண்ணிட்டாரு இங்கே க்ளோஸ் அப் தான் எல்லாங்களும் இந்த இந்த பொண்ணு ரஜினா ரஜினாவுக்கு வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து கதாநாயகன் நம்ம தில் நடராஜுக்கு அடுத்த படத்தில் இன்னும் நல்ல இளம் கதாநாயகன் ஒரு மண்மந்திலேன்னு படம் டைட்டில் வச்சுட்டு ஒரு படம் எடுங்க தான் அவருக்கு திருப்தி அடைவார் மக பாலா அந்த மண்மந்திலை டூ அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பத்து பஞ்சு பொண்ணுல போட்டு படம் எடுத்து விடுங்க அப்படியே ஆமாம் இல்ல என்ன நினைச்சுக்காத சொல்ல இருந்தாலும் பரவாயில்ல அடி இருக்க இருக்க கல்யாணம் ஆச்சா நைட்டு கொஞ்சம் நோட் பண்ணிக்கோமா முப்பத்தஞ்சு நாப்பத்தஞ்சு ஃபில் பண்ணியிருக்காரு நோட் பண்ணிக்கோங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் பகுதி படம் பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்வுன்னாங்கல்ல இது வரைக்கும் பதினாறு படம் பண்ணிட்டாரு இன்னும் நிறைய படங்களை பெற்று டேரக்டர் ராமநாத சருடைய பேர் அடிக்கடி இங்கே அடிப்பட்றது அவர் என்னோட குருநாதர் ஆமாம் அண்ணா உங்களை அவர் என்னை கூட சொன்னதில்லை டேரக்டர் ராமநாதர் மாதிரி சொன்னதில்லை ஆனால் உங்களை சொல்கிறாங்க அதுக்கு நான் பெருமைப்புகிறேன் இன்றைக்கி என்னோடய குருநாதர் பேர் இன்றைக்கி ஒழிச்சிக்கிட்டு இருக்குது அதுக்கு நான் பெருமைப்புகிறேன் அனைவருக்கு நன்றி வணக்கம்